மகளிருக்கு உள் ஒதுக்கீடு கோரி தமுமுக சார்பில் சென்னையில் பேரணி. லாலு பிரசாத் பங்கேற்க உள்ளதாக தகவல். செய்திகள் தொடர்கின்றன. மகளிருக்கு உள் ஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி சென்னையில் வரும் ஏப்ரல் மாதம் நடத்தப்படும் பேரணியில் ராஷ்டிரிய ஜனதாதள தலைவர் லாலு பிரசாத் பங்கேற்க உள்ளதாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் jawahir தெரிவித்துள்ளார். மத்திய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் திரு சல்மான் குர்ஷித் தலைமையில் சிறுபான்மையினர் நலன் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாநில தலைவர் பேராசிரியர் jawahir உட்பட நாடு முழுவதும் உள்ள சிறுபான்மை நல அமைப்புகளின் பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பேராசிரியர் jawahir, மகளிருக்கு 33% இடஒதுக்கீடு அளிக்கும் போது உள் ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
33% இடஒதுக்கீடுல சிறுபான்மை சமூகத்தினருக்கும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கும் உள்ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்ற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கையை வலியுறுத்தி சென்னையில் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை நடத்தவிருக்கின்றோம். இந்த கூட்டத்திலே லாலு பிரசாத் யாதவ் அவர்கள், முலாயம் சிங் யாதவ் அவர்கள், சரத் யாதவ் இவர்களை எல்லாம் அழைக்கின்றோம்.